தூத்துக்குடியிலிருந்து சென்ற கடல் உணவுகளை பாதியில் திருப்பி அனுப்பிய அமெரிக்கா, வரியால் நஷ்டம். டிரம்ப் விதித்திருக்கும் 50% வரி காரணமாக இந்தியா பாதிப்புகளை எதிர்கொள்ள தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் தூத்துக்குடியிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட கடல் உணவுகளை அந்நாட்டு வர்த்தகர்கள் பாதி வழியில் திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். 600 கண்டெய்னர்களில் சுமார் 500 டன் இறால், கணவாய் உள்ளிட்ட கடல் உணவுகள் தூத்துக்குடியிலிருந்து கண்டெய்னர் மூலமாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் வரி காரணமாக அந்நாட்டு வர்த்தகர்கள் கடல் உணவு கப்பலை பாதி வழியில் திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதனால் தமிழகத்தைச் சேர்ந்த கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கள் உத்தரவுகளை மீறி இந்த கப்பல் அமெரிக்காவுக்கு வந்ததால் உணவை நாங்கள் டெலிவரி எடுக்க மாட்டோம் என்றும் அந்நாட்டு வணிகர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால் கப்பல் வேறு வழியின்றி பாதி வழியில் தூத்துக்குடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்திய கடல் பகுதியில் கிடைக்கும் முதல் தர இறால்கள் வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு தூத்துக்குடியிலிருந்து நிறைய கப்பல்கள் செல்கின்றன. கடல் உணவுப் பொருட்களை சாதாரண கண்டெய்னர்களை ஏற்றி அனுப்பிவிட முடியாது, உணவு கெட்டு போய்விடும். எனவே அதற்கென தனியாக ரீஃபர் கண்டெய்னர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு 40 அடி ரீஃபர் கண்டெய்னரை அமெரிக்காவுக்கு அனுப்ப சராசரியாக 8.81 லட்சம் செலவாகும். அப்படியெனில் மேலே குறிப்பிட்டதைப் போல 600 கண்டெய்னர்கள் எனில் குறைந்தபட்சம் 35 கோடி முதல் 50 கோடி வரை செலவாகும். மார்க்ஸ், ஹைபர் லாய்டு என இருபெரும் கப்பல்கள் நிறுவனங்கள் தங்கள் கட்டணங்களை அடிக்கடி மாற்றியமைக்கின்றன. சர்வதேச அளவில் எரிபொருள் விலையில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து இந்த கட்டணங்கள் மாற்றியமைக்கப்படுகிறது. எனவே மேற்சொன்ன கட்டணம் அடிப்படையானதுதான். இது தவிர அமெரிக்காவில் உள்ள மேற்கு கடற்கரையோர லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு சரக்கு போகிறதா அல்லது நியூயார்க் கடற்கரையோருக்கு போகிறதா என்பதை பொறுத்தும் கட்டணங்கள் மாறும். எப்படி பார்த்தாலும் தமிழக ஏற்றுமதியாளருக்கு இந்த வரி மூலம் கோடிக்கணக்கில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது.